பிறந்ததுல இருந்து சாகும் வரைக்கும் வளர்ந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் இருக்கு. அது வளர்ந்துகிட்டே தான் இருக்கும், சாகும் வரைக்கும் வளர்ந்துகிட்டே இருக்கும்.
எல்லா உயிரினமும் அப்படித்தானே?
இல்ல, இப்ப நீங்க எந்த இருக்கிறீங்க, இப்ப நீங்க சாகும் வரைக்கும் வளர்ந்துகிட்டே இருப்பீங்களா?
ஓ. ஆ.
இல்ல தானே?
ஓ.
இந்த நாய் இருக்குது, கிட்டத்தட்ட ப- பதினஞ்சு வருட வாழ்க்கை. அப்ப அந்த பதினஞ்சு வருஷத்துக்குள்ள வளர்ந்துகிட்டே இருக்குமா? இல்ல. இப்ப பூனை இருக்குது, ஒரு மூன்று நாலு மாசமாக்குள்ள கணக்கான இதா வந்துடும். அதுக்கு மேல என்ன செய்யாது? ஓ, ஒரு உயிரினம் அது வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கு அடிக்கடி பல்லும் வளரும். அதுக்காக அது எந்த நேரம் அந்த பல்லு வளர்றதை தடுக்கிறதுக்காக என்ன செய்யும்னா, அது எந்த நேரமும் அரைச்சிக்கிட்டே இருக்கும். கச்சா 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 கச்சன்னு சப்பிக்கிட்டே இருக்கும். ஆ இல்ல,
அதையா? அது எங்க வளரும்?
பல்லும் வளர்ந்துகிட்டே இருக்கும். அதுக்கு அதிகமா அந்த பல்லை நீளமா வளர விடாம இருக்கிறதுக்காக அந்த நேரமும் அரைச்சு கொண்டே இருக்கும். ஏதாவது ஒண்ணு வாயில போட்டு அரைச்சு கொண்டே இருக்கும். ஆனா அதுவும் வளர்ந்துகிட்டே இருக்கும்.
கல்லு மலையா தெரியா?
அவரும் அப்படித்தான்.
கெரி ஆழ்வா.